Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. தினசரி நம்ம பல வகையான தகவல் கேட்குறோம், பல வகையான விஷயங்கள் நம் காதில் வந்து விழுது. அப்போது அதை நம்ம ரசிக்கிறோம், நம்ம விருப்பப்படுறோம், நம்ம கேட்குறோம், எல்லாமே நடக்குது. ஆனால் ஏதோ ஒரு தேடுதல் உள்ளுக்குள்ளார போய்கிட்டே இருக்குது. என்ன வகையான தேடுதல்னால், எதை செஞ்சால் நம்ம வாழ்க்கை மேலோங்கும், மாறும். இப்போது நான் ஒரு பதிவு போட்டேன் இல்லையா? என்ன பதிவு? நான் ஒரு புத்தரை சந்தித்தேன். அதுக்கு பிறகு நான் ஒரு விஷயம் பண்ணேன். என்னன்னா, அதிலேருந்து ஒரு முடிவு எடுத்தேன். என்ன முடிவு எடுத்தேன்னா, இனி நான் மகிழ்வாக வாழணும், அந்த மகிழ்ச்சிக்காக நான் ஏதேனும் செய்யணும், அது பிறருக்கும் மகிழ்ச்சி கொடுக்கணும். இந்த முடிவை எடுத்த பிறகு என்ன நடந்துச்சுன்னா, தேவையில்லாததெல்லாம் என்னை விட்டு விலக தொடங்கிடுச்சு. இது இப்போது ஒரு அலைபேசியில் ஒரு விஷயம் வருதுன்னா, இது எனக்கு தேவையில்லை, இது என் மகிழ்ச்சியை கெடுக்குதுன்னு சொல்லிட்டு அதை ஓரம் கட்டுறேன். இப்போது சமீபத்தில் என்னோட தோழியை சந்தித்தேன். அவள் ஒரு விஷயம் எனக்கு சொன்னான். என்ன சொன்னான்னா, இப்போல்லாம் வன்முறையான விஷயங்கள் எதையுமே தான் பார்க்குறதில்ல, அது எந்த ரூபத்தில் வந்தாலும் அதை ஓரம் கட்டிடுறேன். அது செய்ததுலேருந்து நான் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ இது வந்துட்டு என்னை அறியாமலேயே எனக்குள்ளார அது வேலை செஞ்சுருக்கு. அது எனக்குள்ளார வருத்தத்தையும் துக்கத்தையும் ஒரு போராட்டத்தையும் உண்டாக்கியிருக்கு. அது எனக்கு தெரியல. இப்போது அதை ஓரம் கட்டின பிறகு நான் நல்லா இருக்கேன். இதே மாதிரி தான் நமக்குள்ளார நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம ஒரே நேரத்தில் கடைப்பிடிக்க முடியாது, அது சாத்தியம் இல்லை. ஆனால் ஏதேனும் ஒன்று நம்ம தேர்ந்தெடுத்து அதில் வாழ்வோம். வாழ்கிறது தானே முக்கியம். அதில் வாழ்ந்த பிறகு அது தானாகவே மாற்றத்தை உருவாக்கும். அந்த மாற்றம் நல்ல தெள்ள தெளிவாக உள்ளுக்குள்ளார அப்படியே பொருந்தி போக தொடங்கின பிறகு இன்னொரு தகவலை நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம் தேவைன்னா. அப்போது நிறைய விஷயத்த ஒரே நேரத்தில் பண்ணோன்னு நினச்சின்னா அது நம்மளால் பண்ண முடியாது. நம்மளோட அறிவு, நம்மளோட புத்தி அதோட பொருந்தாது. ஆனால் ஏதாவது ஒன்று, அதனால தான் ஞானிகள் எப்போவுமே சொல்லுவாங்க, ஒரு விஷயத்தை, ஒரு தகவலை தேர்ந்தெடுங்க, அதில் வாழ கற்றுக்கோங்க. அதே தான் இங்கேயும் நான் சொல்கிறேன். ஒரே ஒரு தகவல் அது போதும், அது மாற்றத்தை உண்டாக்கும். அந்த மாற்றத்துக்கு பிறகு அடுத்த ஒரு தகவலுக்கு நம்ம போகலாம். அதனால் வாழ்க்கை மேலோங்குவதற்கும் நம்ம இன்னும் நல்லா வாழ்வதற்கும் ஒரு தகவலை தேர்ந்தெடுங்க. உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வாழ்க்கை மேன்மை அடையட்டும். நன்றி.